திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஏ பி முருகானந்தம் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அவருக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியினர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் பல்வேறு விதங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டதும் மாநகராட்சி 32வது வார்டு கே எஸ் திரையரங்கம் பகுதி, கோல்டன் நகர், புது ராமகிருஷ்ணபுரம் உள்ளிட்ட இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டனர். பாரத மாதா உள்ளிட்ட பல்வேறு வேடம் அணிந்து சிறுவர் சிறுமியர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று மத்திய அரசின் சாதனைகளையும் மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைய வேண்டியதன் அவசியமும் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.